சென்னை போரூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் பொதுமக்களுடன் சேர்ந்து நடிகர் கஞ்சா கருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவசர சிகிச்சைக்கு வந்தவர் வேறு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட குற்றச்சாட்டின் பின்னணி என்ன?
எத்தனை மக்கள் நாய் கடிச்ச ஒரு ஒருத்தர் இருக்காரு, மண்டை உடைச்சு ஒரு பையன் ரத்தத்தோட உட்கார்ந்துருக்கேன்.
பாட்டி ரத்தம் வந்து எடுக்கும் போது
பாவம் அந்த பாட்டி ரத்தம் வந்து எடுத்து செத்து போச்சு. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க வாங்க, ஏழு மணிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிட்டீங்க. அப்படித்தான் நான் சொல்றேன். முடிஞ்சிட்டாங்க, பாட்டி கிளம்பி முடிஞ்சிச்சு. ஒரு உயிரை கொண்ட இடம் இந்த இடத்தை.
அரசு மருத்துவமனையில் காலை பத்து மணியை கடந்தும் மருத்துவர்கள் யாரும் வராததால் சிகிச்சைக்காக வந்த பொதுமக்கள் பொங்கி எழுந்த காட்சிதான் இது. மூன்று மணி நேரத்திற்கு மேல் காத்திருந்ததால் பொறுமை இழந்த மக்கள் வீதிக்கு வந்து போராடியுள்ளனர். நடந்தது என்ன?
முடிஞ்சு வயசானவங்க உட்கார்ந்துருக்காங்க.
ஒரு டெத் ஆகி போகுது மேடம், யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது?
எதுக்கு இந்த
மேடம், டாக்டர் வரணும்னு தான் எட்டு மணில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏழரை மணில இருந்து இருக்காங்க பேஷண்ட்ஸ். மேடம், அவங்க உங்க சம்பளத்தை அவங்க சேர்த்து வாங்குறாங்களா? இல்ல இல்ல, அப்படி கிடையாது. இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு ஒரே விஷயம் தான், எந்தெந்த டாக்டர் டியூட்டில இருக்காங்க, யார் ரெஸ்பான்சிபிள் இந்த ஆஸ்பத்திரி, அதை சொல்ல சொல்லுங்களேன். அதையே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
போரூர் பகுதியில் பெருநகர சென்னை மாநகராட்சி சமுதாய நல மருத்துவமனை உள்ளது. நவீன தொழில்நுட்பம் கொண்ட இந்த மருத்துவமனையில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் காலை ஏழு மணி அளவில் ஓபி சீட்டு வாங்கிக் கொண்டு மருத்துவரை பார்க்க புற நோயாளிகள் ஏராளமானோர் காத்திருந்தனர். மணி எட்டை கடந்தும் மருத்துவர் அறையில் ஏசி மட்டும் ஓடியுள்ளது. மருத்துவர் யாரையும் காணவில்லை. அப்போது உடல்நலக் குறைவு காரணமாக நடிகர் கஞ்சா கருப்பு அந்த மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அவரும் மக்களுடன் மக்களாக நீண்ட நேரம் காத்திருந்தும் மருத்துவர் யாரும் வரவில்லை என கூறப்படுகிறது. மூன்று மணி நேரம் காத்திருந்து பொறுமை இழந்த மக்கள் அங்கிருந்த செவிலியர்களிடம் சென்று மருத்துவர் வருவாரா வரமாட்டாரா என கேள்வி எழுப்பியுள்ளனர். அதற்கு அவர்கள் முறையாக பதிலளிக்கவில்லை என கூறி கஞ்சா கருப்பு உள்ளிட்டோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.